தேசிய இயக்க சக்திகளும் இடதுசாரி இயக்க சக்திகளும் சேர்ந்து நடத்தியதுதான் இந்திய விடுதலை போராட்டம். மத சார்புடைய சக்திகளுக்கோ வகுப்புவாத சக்திகளுக்கோ அதில் எந்த பங்கும் இருந்ததில்லை. மாறாக அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நடந்த அந்த சுதந்திர போராட்டத்திற்கு இடையூறாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டார்கள் என்பது மிகவும் கவனத்திலே கொள்ளத்தக்கது. குறிப்பாக தமிழ்நாட்டில் பகத்சிங் அவர்கள் தூக்கிலிடப்பட்ட அன்று தமிழகம் கொந்தளித்தது என்பது என்னுடைய நினைவுகளில் மாறாத நினைவில் இருக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எங்கோ இருக்கக்கூடிய ஒரு பகத்சிங் தூக்கிலிடப்பட்டதற்கு நான் வாழ்ந்த தூத்துக்குடியிலே தென் நாட்டினுடைய தென்கோடியிலே பிரம்மாண்டமான மக்கள் உருவாகும். அதுதான் நாடு பூரா நடந்தது. அமெரிக்கன் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் அதுதான் மாணவர் இயக்கம் பிரம்மாண்டமான முறையில் தமிழ்நாட்டில் நடந்தது. அதில் முக்கியமான கோஷம், we are not job hunters, we are freedom hunters. இதை நீங்கள், நாங்கள் வேலைக்கு போராடுபவர்கள் அல்ல, வேலை தேடி போராடுபவர்கள் அல்ல, சுதந்திரத்துக்காக வேட்டையாடுபவர்கள். இதுதாங்க மையமான கோஷம். அந்த எழுச்சி மிக்க போராட்டம் மதுரை அமெரிக்கன் கல்லூரி ஃபுட்பால் மைதானத்தில் நடந்தது. அதில் நான் பேசினேன். பிஏ டிகிரி படிப்பதற்கு பரீட்சை நடப்பதற்கு அஞ்சு நாள் ஏழு நாள் இருக்கும்போது கைது செய்யப்பட்டேன். ராஜமகேந்திரபுரம் ஜெயிலுக்கு மாற்றினார்கள். அங்கே ஒரு ஆண்டு கழித்து நாற்பத்தி ஒன்று ஜூன் மாத வாக்கில் என்னுடன் இருந்த மற்ற மாணவர் கைதிகளெல்லாம் விடுதலை செய்தார்கள். ஆனால் என்னை மட்டும் விடுதலை பண்ணலை. அன்றைக்கு தற்செயலாக ட்ரெயினில் காமராஜர் கல்கத்தாவிலிருந்து சென்னைக்கு வரும் பொழுது இந்த என்னோடு விடுதலையான தோழர் கிருஷ்ணசாமிங்கிற ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் வேறு ராஜமகேந்திரபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் சந்திக்கும் போது, நீங்களாம் விடுதலை ஆகிட்டீங்களே, shankarayya மட்டும் எங்கேன்னு கேட்டிருக்காரு. வேலூர்லேருந்து அனுப்பப்பட்டவர், அவர் மட்டும் ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னார். உடனே அவர் வந்து இங்கே சீஃப் செக்ரட்டரிக்கு கடிதம் எழுதினார். தோழர் சங்கரய்யாவை மற்ற கம்யூனிஸ்ட் கைதிகள் இருக்கக்கூடிய வேலூருக்கு உடனடியாக மாற்றுங்கள், அவர் அங்கே தனிமை சிறையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து கவர்மெண்ட் மாற்றிச்சு. எனக்கு கடிதம் எழுதினார், இந்த மாதிரி கடிதம் எழுதியிருக்கிறேன்னு சொல்லி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டில் இருந்த எங்களுடைய கொள்கை, India சுதந்திரமடைந்தவுடன் மொழிவழி மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்திய சுதந்திரத்துக்கு மக்களை திரட்டியது மொழிவழி மாநில Congress committee, Tamil Nadu Congress committee, Tamil Nadu communist கட்சி. இந்த மொழியின் அடிப்படையில் தான் ஆந்திரா காங்கிரஸ் கமிட்டி என்ற அடிப்படையில் அந்தந்த மொழிகளிலே பேசிதான் மக்களை திரட்டினோம். ஆகவே மொழிவழி மாநிலங்கள் என்பது கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய அடிப்படையான கொள்கை. ஆகவே நாங்கள் தமிழ் மாநிலம் அமைக்கப்படுவதை, கேரள மாநிலம் அமைக்கப்படுவதை, ஆந்திர மாநிலம் அமைக்கப்படுவதை நாங்கள் உறுதியாக ஆதரித்தோம். தமிழ்நாட்டில் அந்த குமரி மாவட்டம் கேரளாவில் உள்ள பகுதிகள் தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று பெரிய இயக்கத்தை நடத்தியது தோழர் ஜீவானந்தத்துடைய தலைமையில் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கம். அந்த தியாகி சங்கரலிங்கனார் அந்த உண்ணாவிரதத்தப்பெல்லாம் மதுரையில் தான் அவருடைய இறுதிச் சடங்கு நடந்தது. அதில் கம்யூனிஸ்ட் இயக்கம் பிரபலமான பங்கெடுத்தது. அவருக்கு உதவியாக இருந்ததே விருதுநகர் கம்யூனிஸ்ட் தோழர் உலகநாதன் என்பவர் தான் தியாகி சங்கரலிங்கனார் உடனே இருந்து உதவி செய்தவர். இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இயக்கம் என்ன கோஷம் வச்சோம்னா, பாரதியார், பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஆகியோருடைய பதாகை, இந்த மூணு இதுதான். அதில் தேசியம் பாரதியார், சமூக சீர்திருத்தம் பாரதிதாசன், பொது உடைமை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த மூன்று பதாகையின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் தமிழ் மொழி கல்வி மொழியாக ஆக வேண்டும் என்பது, தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும் என்று, தமிழ் மொழி நீதிமன்ற மொழியாக வேணும் என்பதற்கு முதன் முதல்ல தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழில் பேசியது தோழர் ஜீவானந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. அப்போ மதுரையில் இந்த மொழிவழி மாநிலங்கள் அமைப்பதற்கு மிகப்பெரிய இயக்கத்தை தமிழ்நாடு பூரா நாங்கள் நடத்தியிருக்கோம். அதே போல தான் இந்த பெண்கள் விடுதலைக்காகவும் கம்யூனிஸ்ட் இயக்கம் பெருமங்கு அடைச்சு பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், வரதட்சணை கொடுமைகள் எதிர்த்து. எங்களுடைய குடும்பமே ஒரு சுயமரியாதை குடும்பம் தான். எங்கள் வீட்டில் கலப்பு திருமணம் அந்த காலத்திலேருந்தே நடந்துட்டு இருக்கு. திராவிட கழக இயக்கம் அந்த காலத்தை ஆரம்பிச்சு சுயமரியாதை காலத்தில் இருந்தே தோழர் ஜீவானந்தம் சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தார். நம்முடைய மார்க்சிஸ்ட் அறிஞர் சிங்காரவேலர் ஈவேராவோடு கலந்து பேசி கூட்டாக சேர்ந்து சுயமரியாதை இயக்கத்தை நடத்தினோம்.
பிஜேபியினுடைய அரசாங்கம் இந்த இந்திய பெருமுதலாளிகளுக்கும் அமே மற்ற வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் பெருமுதலாளிக்கும் ஆதரவாக தீவிரமான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. இரண்டாவது, மதவழி சிறுபான்மை மக்களை எதிர்த்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ் ஆகிய கட்சிகள் தீவிரமான கலவரங்களை உண்டாக்குவதற்கு முயற்சிக்கிறாங்க.
ஆ.
இந்தியா புறா இந்தியா புறா இந்த முயற்சிகள் மிக ஆபத்தானது என்று நாங்கள் கடுமையாக எச்சரிக்கை வந்தோம். மூணாவது, எதேச்சதிகாரம், ஒன் மேன் ரூல்.
ஓ.
இப்போ இந்தியா வேகமாக அதை நோக்கி போய்கொண்டிருக்கு.
ஹீரோ.
இந்திய அரசாங்கத்தினுடைய முடிவுகள் எல்லாம் ஒரு மையத்தில் இருந்து மட்டும் ஒரு மனிதருடைய நடவடிக்கையில் போய்கொண்டிருக்கு. அதுதான் எதேச்ச அத்தாரிட்டேரியனிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்றோம்.
ஆமா.
இந்த வகுப்புவாத சக்திகளை எதிர்ப்பது மிகப்பெரிய கடமை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கருது.
நினைக்கிறேன்.